Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் கோபிநாத் இணைந்திருக்கிறார் மை சென்னை யூடியூப் தளத்திலிருந்து. தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், ஜனவரி பதினாலு தமிழ்நாட்டுல பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதே நேரத்துல இந்தியாவிற்காக நீதி கேட்டு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தை Manipur ல இருந்து தொடங்கியிருக்கிறாரு. முதல்ல வந்து Manipur தலைநகர் இம்பால்ல இருந்து தொடங்க வேண்டியது, பிஜேபி அங்க ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார் நடந்துட்டு இருக்கு. பல்வேறு நெருக்கடிகளுக்கு அப்புறம் வந்து தௌபால் அப்படிங்கிற இடத்துல, அதாவது வார் மெமோரியல் இருக்கக்கூடிய ஒரு இடம், அங்க இருந்து தன்னுடைய யாத்திரையை ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி இருக்கிறாரு. தொடக்கத்திலேயே சில பேச்சுக்கள் பேசியிருக்கிறாரு. ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய சித்தாந்தத்தினால Manipur வந்து இன்னைக்கு சிதறி கிடக்கு, தங்களுடைய சகோதரருக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டு இன்னைக்கு பகமையை வளர்த்து இரு பிரிவுகளா பிரிஞ்சு கிடக்குறாங்க அப்படிங்கிற உரைய ஆட்சி தொடங்கி இருக்கிறாரு. நீங்க எப்படி தோழர் இதை பாக்குறீங்க?
தோழர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுவா பப்பு பப்புன்னு சொல்லிட்டு தான் பாஜக ஆர் எஸ் எஸ் காரங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவர் பப்பு இல்ல பாஷான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை இது பண்ணிட்டே இருக்கிறாரு. பொதுவா ராகுல் காந்திக்கு என்ன எதுவும் தெரியாது, மக்களோட பிரச்சனைகள் என்ன எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்ற ஒரு கொட்டேஷன் சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து வெளிநாட்டு வெளிநாடுகள்ல இருந்தவர் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இந்திய மக்களோட துயரம் என்னன்னு தெரியாதம்பாங்க. உண்மையிலே இன்னைக்கு இந்தியாவில இருக்க எல்லா தலைவர்களை விடவும் மக்களின் வலியை என்னன்றதை புரிஞ்ச ஒரு தலைவராக தான் ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறாரு. அவர் எந்த இடத்துல அரசியல் பேசணும், எந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாது, மக்களுக்கான நியாயத்தை பேசணும் அப்படின்றத மிக தெளிவாவே தெரிஞ்சு வச்சுக்கிட்ட சரியான ஒரு தலைவராக தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வந்துட்டு தொடங்கி இருக்கிற அந்த பாரத் ஜாடோ நீதி யாத்ரா, அதாவது வந்துட்டு நீதி கேட்டு அந்த பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது Manipur மக்களுக்கான நீதியை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டு மொத்தமா இந்த ஒன்பதே முக்கால் ஆண்டுகளாக இந்திய மக்கள் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலையும் பாஜக ஆர் எஸ் எஸ் ஆலையும் வஞ்சிக்கப்பட்ட ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் நீதி கேட்டு அவருடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. இது ஒரு மாநிலத்துக்கான நீதி பயணம் இல்ல, ஒட்டுமொத்த நாட்டுக்கான நீதி பயணமா தான் பார்க்கிறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக தான் அவருடைய குரல்கள் வந்து சமீப காலமா ஓங்கி ஒலிக்குது. அந்த குரலினுடைய நீட்சியை தான் இதை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நமக்கு என்ன கவலைனாக்கா ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு பிஜேபியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கிறாரு, ரொம்பவும் ஆஹ் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அதை வந்து காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பிற மாநில தலைவர்கள் அதை வந்துட்டு சரியா பயன்படுத்துறது கிடையாது. அத இப்ப ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரை மூலியமா வந்த பலனை வந்துட்டு சரியா அறுவடை பண்ணது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் மட்டும்தான் அறுவடை பண்ண முடிஞ்சது. மற்ற மாநிலங்கள் வந்துட்டு அந்த அங்க இருக்க காங்கிரஸ் தலைவர்கள் இந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப பாஜகவுக்கு ஒட்டு சதிதான் நாங்கள் அப்படின்றத மிக தெளிவா சொல்லிட்டே இருக்கிறதுனாலேயே மக்கள்கிட்ட ராகுல் காந்தியோட உழைப்பினுடைய பலன் வந்துட்டு அறுவடை செய்ய முடியாம போயிடுது. இனிமேதான் இனிமேலாவது காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் ராகுல் காந்தியின் உழைப்பை வீணடிக்காமல் இருந்தாலே போதும், இந்த நாடு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா இதாயிடும், மீண்டு வரும். ஆனா இங்க ராகுல் காந்தியின் உழைப்பை வீணடிக்கக்கூடியது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய கட்சிகளை சொந்த வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சொந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் தான் ராகுல் காந்தியுடைய உழைப்பை வீணடிக்கிறார்கள். அவருடைய தியாகத்தையும் அவரு மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்திருக்க கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட போக விடாம இவங்க இன்னொரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்க்கு பெரும் பின்னடைவா இருக்குது. அதனால காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், குறிப்பா வட மாநில தலைவர்கள் திருந்தினா மட்டும்தான் இதையெல்லாம் சரி பண்ண முடியும். தோழர், ராகுல் காந்தி இன்னைக்கு நீதி கேட்டு நடைப்பயணம் போகலாம். ஆனா அந்த நீதி கொடுக்க வேண்டிய இடத்துக்கு காங்கிரஸ் வரணும் அப்படின்னாக்கா இந்த தலைவர்கள் வந்து சரியா வேலை செய்யணும் இல்லைங்களா? அது வேலை செய்யாததுனாலதானே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இங்க உருவாகுது.
ம்.
ஓகே.
தோழர், இப்போ ரஷ்யா சைனா பாத்தீங்கன்னா ஒற்றை தலைமை ஒரே கட்சி ஆட்சி அப்படிங்கிற இதுல இருக்கு. நாங்க வந்து குடியரசுதான் இருக்கோம், மக்களாட்சி முறை தான் நடக்குது அப்படின்னு வெளியே சொல்லிக்கிட்டாலும் உள்ள பாத்தீங்கன்னா அங்க சர்வாதிகார நாடுதான் அது. இப்ப அது மாதிரி மோடி அவர்களுடைய செயல்பாடுகளும் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிக்கிட்டே வரதை பார்க்க முடியுது. சமீபத்துல மகாராஷ்டிராவுல ஒரு கோவிலுக்கு போய் நல்லா கிளீனா இருக்கக்கூடிய தரையை வந்து மாப் போட்டாரு. அப்புறம் அதே மகாராஷ்டிரால வந்து ஒரு பாலத்தை திறந்து வச்சுட்டு அவர் மட்டும் குறுக்க மறுக்க நடந்துகிட்டு எப்பயும் போல வானத்துல கை காட்டுவார் இல்லையா, அது மாதிரி கை காட்டிட்டு இருந்தாரு. இதெல்லாம் பாக்குறப்ப அது ஒரு ஒரு சர்வாதிகார லீடர் மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. மோடியை மட்டுமே முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பாரா பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தொன்பதுலயாவது பத்தொன்பதுல புல்வாமா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினஞ்சு லட்சம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வாக்கியம். இப்போ ராமர் கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துட்டு வராங்க. இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், நீங்க வந்துட்டு சர்வாதிகாரி மாதிரி நரேந்திரா வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா என்னன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு குஜராத் முதலமைச்சரா இருந்த பேர் சர்வாதிகாரியா தான் இருந்திருக்கிறார். அவர் என்னைக்குமே அந்த சர்வாதி ஏன்னா சனாதனத்தில் ஊறி போன ஒருவனுடைய மனநிலை எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா சர்வாதிகாரத்துடைய ஆளுமை, அதாவது சர்வாதிகாரத்துடைய மன குப்பை குவியலா தான் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான குவியல்ல இருந்து வந்த ஒரு குப்பை தான் வந்துட்டு இந்த நரேந்திரான்ற சனாதன குப்பை. ஆஹ் அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே சர்வாதிகார தன்மையோட தான் நடந்துட்டு இருந்திருக்கிறாரு. இப்ப எல்லாம் எப்பவுமே பாத்துட்டு இருக்கோம். அவர் அதாவது வந்துட்டு இதுல வேடிக்கை என்னன்னாக்கா, நீங்க சொன்ன மாதிரி சைனா போன்ற நாடுகள் ஒற்றை கட்சி ஆட்சி முறை இருக்குனாலே, ஒற்றை கட்சி ஒற்றை மனிதர் அப்படின்னாலே அது கிட்டத்தட்ட மன்னராட்சி தான் இல்லைங்களா?
ம்.
ஒரு கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் யார் வேணாலும் இதாயிடுவாங்க.
ஆமா.
ஆனா அது வந்து மன்னராட்சியே வந்துட்டு இதாகுது. என்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள செங்கோலை கொண்டு போய் வச்சாங்களோ அந்த செங்கோல் அப்படின்றது மன்னராட்சியின் கோயில் தான்.
ம்.
ஒண்ணு இங்க இருக்கும் சொல்லுவாங்க, அந்த செங்கோல் வந்து சோழர்களின் இதா இருக்கு, சோழர் வந்துட்டு தேர்தல் முறையை கொண்டு வந்தான்னு சொல்லிட்டு இங்க இருக்க சில சனாதன அடிமைகள் வந்துட்டு நல்லா இது பண்ணுவாங்க. அதாவது குடுக்கிற கூலிக்கு மேல நல்லா குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வந்துட்டு இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, உள்ளாட்சி அமைப்புகள்ல மட்டும்தான் ராஜராஜ சோழன் வந்துட்டு குடவாளை மூலியமா மக்கள் இது தேர்தல் முறையை நடத்தினாங்களே தவிர, அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா பணம் படைத்தவர்கள் தான் அதிகாரத்துக்கு வர முடியும். அந்த குடவோலை முறையில கூட சாமானிய மக்கள் வர முடியாது. பணம் படைத்தவர்கள், ஜாதிய ஆளுமை ஆக்கு ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள் தான் வரக்கூடிய சூழல்ல தான் இருந்தாங்க. இல்லைன்னா அந்த இதுல யார் பெல்ட்ல இருந்தாலும் அந்த மாதிரிதான் இருந்தது. ஆனா ஒரு சாமானிய மக்கள்கிட்ட அந்த அதிகாரம் போகுமான்னு கேட்டா போகாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இங்கேயும் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த செங்கோலை என்னைக்கு கொண்டு போய் வச்சாலும் அன்னைக்கே வந்துட்டு அவர் வந்து தன்னை இன்னைக்கும் வந்துட்டு மன்னனா நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இங்க வந்து ஏகப்பட்ட மற்றவர்களை குரல் ஒரு அதான் வந்துட்டு எந்த நேரமும் ராஜபோகத்தோட வாழக்கூடிய எந்த ஒரு மன்னனுக்கும் சாமானிய மக்களுடைய குரல்கள் வந்துட்டு எடுபடவே எடுபடாது. ஆஹ் உதாரணத்துக்கு சொன்னாக்கா, ஆஹ் ஜூனியர் விகடன்ல ஒரு கட்டுரை வந்துட்டு அகம்புறம் அந்த புறம்னு சொல்லிட்டு, ஆஹ் இந்திய மன்னர்கள் அதுவும் சமஸ்தானத்துல இருந்த ராஜாக்கள் மக்கள் துயரப்பட்டுட்டு இருக்கும் போது அவங்க எப்படி எல்லாம் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்றது அதுக்கு உதாரணமே இன்னைக்கு நன்றி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இன்னைக்கு நமக்கு வாழும் உதாரணமா இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் சர்வாதிகாரியா இருக்கிறதுனாலதான் வந்துட்டு எல்லாமே இங்க வந்து நடந்துட்டு இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு அந்த நீதி பயணமும் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நரேந்திராவின் சர்வாதிகாரத்தை வீழ்த்தக்கூடியதுக்காக தான் இருக்குது. ஆனா அதுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு தேர்தல் காலத்துல முடிவு வரும்ன்றதான் நம்மளுடைய பயமா இருக்குது. ஏன்னா தென் மாநிலங்கள் மட்டுமே வந்துட்டு இந்தியாவின் தலையெழுத்து தீர்மானித்து விட முடியாது அப்படின்றத யதார்த்தமான காலம். வட மாநிலங்கள்ல வந்துட்டு சரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தாம எந்த ஒரு பிரச்சனைக்கும் நமக்கு வந்துட்டு விடை கிடையாது. அதனால இப்ப இருக்கிற சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியின் தியாகத்தை அவருடைய உழைப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியா கூட்டணியும் பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத சில விமர்சனங்களை வந்துட்டு ஒரு கட்சி இன்னொரு கட்சி மேல வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த விமர்சனங்கள் இல்லாம இருக்கு. எந்த ஒரு கட்சியும் அந்த பொதுவெளியில விமர்சனங்கள் இல்லாம இருக்குது. அதுவும் சில யூடியூபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம நம்ம சித்தாந்தத்துல இருக்கவங்களே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்களை தேவையில்லாம சிண்டு பிடிச்சி நம்ம சைட்ல இருந்து வெளியே தள்ளுற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஓப்பனா தான் சொல்றேன், சில தேவையில்லாத வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சமயத்துல. அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்குது. எது எப்படினாலும் சரி, நரேந்திரா வந்துட்டு சர்வாதிகாரியா தான் இருந்துட்டு இருக்கா. அந்த சர்வாதிகாரி வீழ்த்தக்கூடியது ராகுல் காந்தி. இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி ரொம்ப ஜனநாயக தன்மையோட நடந்துக்கிறதுனாலதான் இப்ப கூட பாருங்க, இந்திய கூட்டணியோடைய முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து ராகுல் காந்தி ஏத்துக்கணும்னு சொல்லும் போது கூட அவர் வேணாம்னு ஒதுங்கி போய்கிட்டே இருக்காரு. காரணம் என்னன்னாக்கா, ஒரு ஜனநாயகவாதி எப்படி இருப்பானாக்கா தலைவர்கள் தலைவனா இருக்கணும்னு நினைக்க மாட்டான், தலைவர்களை உருவாக்கிட்டே இருப்பாங்க, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆஹ் இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து மல்லிகா ஐயா மல்லிகா மல்லிகார்ஜுன காங்கிரஸ் தலைவர் உருவாகிறதுக்கு காங்கிரஸ் தலைவர் ஆக்கிறதுக்கு பெரும் முயற்சி அவர் தான் மேற்கொண்டிருக்கிறாரு. இப்படி எல்லாமே இது பண்ற இளைஞர் காங்கிரஸ் மூலியமா பல தலைவர், நம்ம ஜோதிமணி எம்பி அவர்கள்லாம் வந்துட்டு அந்த இளைஞர் காங்கிரஸ் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆளுமைகள். அதுல சில குப்பைகளும் வந்தாங்க, அவங்களும் கட்சி விட்டு வெளியே போனாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா அந்த மாதிரி மிக சிறந்த ஆளுமைகளை உருவாக்குற தன்மையோட தலைவனா ராகுல் காந்தி இருக்கிறாரு. நரேந்திராவுக்கு மாற்ற ராகுல் காந்தி வந்துட்டு முன்னிறுத்தினாலும் நல்லா இருக்கும். ஆனா அதை வந்துட்டு இந்திய கூட்டணி அதை செய்வாங்களா அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு.
இப்ப இந்த விஷயத்துல இப்ப அந்த மன்னர் ஆட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த பதத்தை பாக்குறப்ப தமிழ்நாட்டுல ஜெயலலிதா எப்படி ஒரு அதிகாரத்தோட கட்சியை முழுக்க கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த கட்சியை சிதறி போனதை பார்க்க முடியுது. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் பிஜேபிக்கும் மோடிக்கு அப்புறம் வருமா அப்படிங்கிற கேள்விகளும் வருது. ஏன்னா ஆஹ்
கண்டிப்பா கண்டிப்பா வராது தோழர், கண்டிப்பா வராது. ஏன்னா நரேந்திரா அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா ஒரு டூல் தான் பாஜகவுக்கு. நரேந்திரா போனாக்கா அந்த இடத்துல வந்துட்டு நம்ம யோகி வரலாம், இல்லைன்னா வந்துட்டு வேற யாராவது வருவாங்க. ஏன்னா பாஜகவுடைய பாஜக வந்துட்டு இந்த ஒற்றை தலைவர்களை நம்பி எதுவுமே இல்லை. நமக்கே நல்லா தெரியும் பாஜகவுடைய ஆணிவேர்கள் சொல்லக்கூடியது ஒண்ணு அத்வானி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதான் ஒண்ணு அத்வானி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாஜ்பாய் அவர்கள். அதுலயும் அத்வானியோட உழைப்பு பாஜக யாராலும் இது பண்ண முடியாது. அதையும் அவரை பிரதமரா கடைசி வரைக்கும் ஆகவே முடியல. அதுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்துட்டு டாக்டர் கலைஞர் அவர்களுடைய முட்டுக்கட்டை பெரும் பங்கு அதுல இருந்தது. அது வந்து வெளிப்படையாவே நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அதுக்கு வாஜ்பாய்க்கு அப்புறமேட்டு பிரதம வேட்பாளர் நிறுத்தப்பட்டவர் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. இதை தேர்ந்தெடுத்தது யாருன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய துக்ளக்கு சோவும் குஜராத்ல இருக்கக்கூடிய அதானியும், இவங்க ரெண்டு பேரும் தான் முத முதல்ல வந்துட்டு குஜராத் குஜராத் முதல்வராக இருந்த நரேந்திராவை ஆஹ் பிரதம வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ற. அது குறிப்பா துக்ளக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆண்டு விழா நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பதினாலாம் தேதி ஆண்டு விழா நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் கூட வந்துட்டு அதுல கலந்துட்டு இருக்காங்க. தேர்தல் சமயத்துல ஒரு மாற்று சித்தாந்த கொள்கை இருக்கக்கூடிய ஒரு அமைப்போட சேர்ந்துட்டு அவங்க எல்லாம் ஏன் காங்கிரஸ் தலைவர்கள் இப்படி பண்றாங்க அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்விக்குறி. அது இருக்கட்டும். இதே மாதிரி வந்துட்டு அப்ப நடந்த துக்ளக் சோ அவர்கள் இருக்கும்போது நடந்த நிகழ்ச்சியில துக்ளக் சோ வந்து சொல்றாரு, அத்வா அத்வானி விலகி நரேந்திராவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் முதல் குரல் அவர் தான் கொடுத்தாரு. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவா வரணுன்றதுக்காகவே ஒன்றிய பிரதம வேட்பாளர் நரேந்திராவை தான் பாஜக தேர்ந்தெடுக்க முதல் குரல் கொடுத்தவர் துக்ளக் சோ.
ம்.
அதுக்கு அப்புறமேட்டு அதானி வந்து வைப்ரேட் குஜராத் அப்படின்ற பேர்ல உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி குஜராத்தை வந்துட்டு முன்னேறிய மாநிலமா காட்டி ஏகப்பட்ட பம்மாத் வேலையில காட்டி இது பண்ணி இருக்கிறாங்க. அப்படிங்குள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியில வந்துட்டு ஆர் எஸ் எஸ் யாரு நினைக்கிறாங்களோ, பார்ப்பனர்கள் யாரை நினை நினைக்கிறார்களோ அவர்கள் தான் வந்துட்டு இங்க வந்துட்டு ஆளுமை ஆக முடியும். ஆஹ் ஒருவேளை ஆஹ் நரேந்திரா வந்துட்டு தன்னை வந்துட்டு ஆஹ் கொஞ்சம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு மாற்றா ஒண்ணு இல்லை. இப்ப எடுக்கிற இந்த ராமர் கோயில் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, ராமர் கோயில் பிரச்சனையில வந்துட்டு இல்ல இது இப்ப வேண்டாம், இன்னொரு நாள் கடத்தி வைப்போம், கோயில முழுசா அந்த கோயிலை வந்துட்டு முழுசா கட்டி சாரி அந்த ராமருடைய வ- வளாகத்தை வந்து திரும்ப ஒரு இன்னொரு நாள் தேதி பின்னிட்டு திறந்து வைப்போம் தேர்தலுக்கு பின்னாடின்னு சொன்னாக்கா நரேந்திரா பிரதமரா இருக்க முடியாது.
ம்.
ஆர் எஸ் எஸ் உடனே மாற்று ஆட்களை தேட ஆரம்பிச்சிடும். மாற்று ஆட்கள் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு இங்க என்னன்னாக்கா அவங்க ஆர் எஸ் எஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் வந்துட்டு அவனை உருவாக விட மாட்டாங்க. ஒரு தலைவன்றவன் சுயம்புவா மக்கள்கிட்ட இருந்து உருவாக்கி வரணும். ஆனா ஆர் எஸ் எஸ் அப்படி பண்ணாது, தலைவர்களை உருவாக்கதான் செய்யும். ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒரு கைகாட்டி பொம்மையா ஒரு தலைவன். அந்த மாதிரி பொம்மை கை அவங்க கைக்கு பிடிச்சி ஆட்டக்கூடிய ஒரு பொம்மையா நரேந்திரா இருக்கிறாங்க. அந்த மாதிரி தலைவர்களை தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால குஜராத் நரேந்திரா போனாலும் அவங்களுக்கு வேற ஒரு ஆட்கள் வருவாங்க. அதனால ஆர் எஸ் எஸ் வீழ்த்தாம பிஜேபி வீழ்த்த முடியாது தோழர். ஆர் எஸ் எஸ் தான் மூலவேர், அதை வீழ்த்தாம நம்மளால பிஜேபி வீழ்த்த முடியாது. அதுக்கு தேவை நமக்கு வந்து சித்தாந்த பிரச்சாரம் தான் தேவை. அரசியல் பிரச்சாரம் இங்க கை கொடுக்காது. பி பாஜகவை வீழ்த்தணும்னாக்கா அரசியல் பிரச்சாரம் ஒரு காலத்துல கை கொடுக்காது, ஆஹ் சித்தாந்த பிரச்சாரம் தான் கை கொடுக்கும்.
கண்டிப்பா தோழர், நம்ம அதை குறித்து தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்களுடைய கருத்துக்களுக்காக நன்றி.
ஓகே, நன்றி தோழர்.